Audio Jungle. Audio Jungle.
بسم الله الرحمن الرحيم.
என் பெயர் HAJA FAWZAN. நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் எடுத்திருக்கும் தலைப்பு நான் விரும்பும் தலைவர். நான் விரும்பும் தலைவர்களில் அப்துல் கலாம் அவர்களுக்கு எப்பொழுதும் தனி இடம் உண்டு. எதிலும் இவர் இந்தியாவின் கடைக்கோடி கிராமத்தில் பிறந்து இவர் இந்தியாவின் உலகமெங்கும் பெருமையை பேச விஞ்ஞானி ஆவார். பின்னாளில் இவர் குடியரசுத் தலைவராக உயர்ந்தவர். வறுமையான பின்புலத்தில் இருந்து தனது தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியால் சாதித்து காட்டியவர் அப்துல் கலாம். பல பேருக்கு சிறந்த முன்னுதாரணமாக ஆவார். 1931 அக்டோபர் 15ஆம் தேதி ஜைனுலாப்தீன் மற்றும் ஆயிஷா மார்களுக்கு மகனாக பிறக்கிறார் அப்துல் கலாம். அப்துல் கலாம் அவர்கள் ராமேஸ்வரத்தில் தனது படிப்பை முடித்தார். 1955இல் சென்னை எம்ஐடி கல்லூரியில் சேர்ந்து விண்வெளி பொறியியல் படிப்பு படித்தார். இவருக்கு விமானியாக வேண்டும் என்று பெரும் கனவு இருந்தது. அதற்காக நடத்தப்பட்ட தேர்வில் இவர் 9ஆம் இடத்தையும் பிடித்தார். ஆனாலும் இவருக்கு விமானியாக வாய்ப்பு கிடைக்கவில்லை. 1960இல் மத்திய அரசின் பாதுகாப்பு மற்றும் வானூர்தி அபிவிருத்தி மற்றும் அமைப்பில் இவர் தனது ஆராய்ச்சி வாழ்க்கையை துவங்கினார். இவர் இஸ்ரோவில் பின்னாளில் இவர் இஸ்ரோவில் பங்களித்து துவங்கினார். இவர் இந்தியாவின் விண்வெளி இந்தியாவை பெருமைப்படுத்தும் செய்யும் வகையில் செயற்கைக்கோளான SI-3 இணை என்ற ஏவுவதில் முக்கிய பங்காற்றினார். இதனை பாராட்டும் வகையில் மத்திய அரசு பத்மபூஷன் என்கின்ற விருது வழங்கப்பட்டது 1981ஆம் ஆண்டு. அதைத் தொடர்ந்து 1963 வரை 1983 முதல் இவர் இஸ்ரோவில் பங்காற்றினார். 1999 போக்ரான் என்ற சோதனையில் இவர் முக்கிய பங்காற்றினார். இவர் 1999இல் போக்ரான் அணு ஆயுத சோதனையில் இவர் முக்கிய பங்காற்றினார். பின்னர் இவர் அக்னி ஆகாஷ் பிருத்திவ் ஆகாஷ் அக்னி பிருத்திவ் ஆகாஷ் என்கின்ற திட்டத்தை வெளியேற்றி அதில் ஏவினார். இவர் 2002இல் இவர் இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவராக இருந்தார். இவர் பல இடங்களுக்கு சென்று தனது மக்களை இந்தியாவின் வல்லரசாக வேண்டும் என்று மனதில் பதிய வைத்தார். இவர் அக்னி சிறகுகள், இந்தியா 2020, எழுச்சி தீபங்கள் நூல்களையும் இவர் எழுதியுள்ளார். கஷ்டம் வரும்போது நீ கண்களை மூடாதே, அது உன்னை கொன்றுவிடும். கஷ்டங்கள் வரும்போது நீ உன் கண்களை திறந்து பார், அது நீ வென்று விடுவாய் என்ற நல்ல கருத்துக்களை மாணவர்கள் இளைஞர்களிடம் மனதில் பதித்து வைத்தார். 2015 27ஆம் ஆண்டு அக்டோபர் 27ஆம் தேதி அக்டோபர் என் ஷில்லாங்கில் பேட்டி கொடுக்கும்போது இவர் தனது இவர் பேட்டி கொடுக்கும்போது இறந்து போனார். நாமளும் காணுவோம், இந்தியாவை வளர்ச்சிக்காக கனவு காணுவோம். நன்றி.